தலைவ இறங்கட்டுமே, சரிதம் எழுதட்டுமே, மலைகள் ஒதுங்கட்டுமே, உலகம் உணரட்டுமே, அரங்கம் அதிரட்டுமே, சில்லு பறக்கட்டுமே, கரங்கள் ஒசரட்டுமே.
வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞர் அணி செயலாளர், இளந்தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வரும் காலங்களில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பொறுப்புகளையும் தன்னிகரற்ற வகையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறீர்கள். மேலும் இளம் தலைமுறையினர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக திகழ்கிறீர்கள். தங்களின் இச்செம்மையான பணி சிறக்க இந்நன்னாளின் மற்றொரு நல்வாழ்த்துக்கள். நன்றி.